இடைக்காடர் ஒரு தடவை பன்னெண்டு வருஷம் மழை பெய்யாம நாடே பஞ்சத்துல அழிய போகுதுன்னு தன்னோட ஜோதிரி ஞானத்தால தெரிஞ்சுக்கிட்டாராம். தன்னோட ஆடுகளை காப்பாத்தணும்னு எருக்கஞ்செடி இல தழைய மட்டும் அவைகளுக்கு உணவா கொடுத்தாராம். தானும் குருவரகு தானியத்தை சேத்துல கலந்து சுவர் எழுப்பி குடில் அமைச்சு அதுல உதிர்ற தானியத்தை எடுத்து சாப்பிட்டாராம். பன்னெண்டு வருஷம் கழிச்சு வானத்துல சுத்திட்டு இருந்த நவக்கிரக நாயகர்கள் இவர் மட்டும் ஆடுகளோட உயிர் வாழ்றத பார்த்து ஆச்சரியப்பட்டு கீழே இறங்கி வந்தாங்களாம். இடைக்காடர் அவங்களுக்கு குருவரகு பண்டமும் ஆட்டுப்பாலும் கொடுத்தாராம். எருக்கிளைய சாப்பிட்ட ஆடுகளோட பால்ல நச்சுத்தன்மை இருந்ததால அத குடிச்சு நவக்கிரகங்கள் தூங்கி போயிட்டாங்களாம். இடைக்காடர் தன்னோட ஜோதிரி ஞானத்தால அவங்கள நல்ல மழை பொழியிற மாதிரி இடம் மாத்தி படுக்க வச்சாராம். உடனே வானத்துல மழை கொட்ட கொட்டுன்னு கொட்டி பூமி வெள்ளக்காடா மாறிடுச்சாம். நவகிரகங்கள் விழிச்சு பார்த்து சித்தர்களுக்கு பிறகுதான் தெய்வங்கள் எல்லாம் உணர்ந்து இவரை வாழ்த்திட்டு விண்ணகம் போனாங்களாம். இவர் இன்றும் அருணாச்சல தீபமா இருந்து அருளாட்சி செஞ்சு வர்றாரு.